இப்போ என்ன தகவல்னா, இது எம்ஆர்ஏ ஜெட்டு. இதில் என்ன தகவல்னா, வண்டி வந்து பிக்கப் இல்லைன்னு வந்தாங்க என்கிட்ட. நான் பிக்கப் இல்லைன்னு சொல்லவும் நான் என்ன நினச்சேன், அதெல்லாம் கிளச்சு ஷூ போயிருக்கேன், கிளச்சு ஷூவாக மாற்றணும், மற்றபடி என்ன கலட்டினா விவரம் தெரியுங்கன்னு. சரி அவங்களும் கழட்டி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கழட்டி பார்த்தோம்னாக்க என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சுனாக்கு, எனக்கு பார்த்தீங்களா அந்த பெல்ட்டு இந்த கட்டாயிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்தால் கட்டாயிருக்கா, இந்த மாதிரி பெல்ட்டு கட்டாயிருந்துச்சு. பெல்ட்டு கட்டாச்சுனாக்க, பெல்ட்டு வந்து கட்டாச்சுனாக்க பெல்ட்டை மட்டும் மாற்றக்கூடாது, எதனால கட்டாகுதுன்னு முதல்ல பார்த்துக்கிறேன்னு செக் பண்ணதில் இந்த வீல் ரெண்டு புள்ளி வீலுமே போயிருந்துச்சு. இந்த இடத்துல அந்த இடம் ஃபுல்லாக தேஞ்சிருக்கும். எப்போவுமே சரி பெல்ட்டு மட்டும் மாற்றுனீங்கனாலும் மறுபடியும் கம்ப்ளைண்ட், மறுபடியும் பெல்ட்டு கட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்க, செக் பண்ணிக்கோங்க. இந்த புள்ளி இந்த தேஞ்சிருக்கா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ புதுசும் பழசையும் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படியே மட்டமாக தேஞ்சிருக்கு. இந்த இடம் நல்லா தேஞ்சு அப்படி கேப் அதிகமாக விடாமல் பெல்ட்டு ஃப்ரீயாக ஓட்டுறதுனால அந்த மாதிரி கட் ஆகுறது. ஆமாம், அது அப்போ அதை மாற்றையில இந்த புஷ்ஷு 6 புஷ்ஷு, இந்த சின்ன புஷ்ஷு இதுகளையும் மாற்றணும். இப்போ இது எவ்வளோ எவ்வளோன்னு பார்ப்போமா. இதுக்கு மாதிரி லைவ் வீடியோ போட்டு வேலை பார்த்தேன், இது எப்படி மாட்டினேன் என்னங்கிறத அந்த லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரம் தெரியும். பெல்ட் எவ்வளோ பாருங்கள், 570 ரூபா. ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தான் வாங்கி மாட்டுங்க, வேறு வாங்கி மாட்டிடாங்க. பெல்ட் 570, ரெண்டு வீலு. இந்த இது எவ்வளோ பார்ப்போம், ரெண்டு புள்ளி வீலு. இது 320 ரூபா. அந்த பெரிய வீலு புள்ளி வீலு, இந்த வீலு 320. இது இன்னொரு புள்ளி வீலு, இது வந்து 200 ரூபா. இந்த இது 200. நம்ம புஷ்ஷு இந்த 6 புஷ்ஷு எவ்வளோ பார்ப்போமா. 6 புஷ் வந்து 276 ரூபா. ஆமாம், பெல்ட்டு கட்டாச்சுன்னா இந்த இதை சேர்த்து மாற்ற. அதாவது இதில் இன்னொரு பிரச்சனைனா, இந்த வீல் போனாலும் அடியாகும். இந்த ஹவுசிங் பெல்லு, இந்த பெல்லு போனாலும் உங்களுக்கு பெல்ட்டு கட்டாகும். ஆனால் இது நல்லா செக் பண்ணி பார்த்தா ஓரளவு நல்லா இருக்குது. கஸ்டமர்கிட்ட இப்போ அதிக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இல்லை. அதனால வந்து இந்த ஜாம் மாற்ற வேண்டிய முக்கியமான ஜாமில் மட்டும் மாற்றிருக்கேன். பாருங்க, இந்த இது தான் மாற்றிருக்கேன். இந்த பார்த்தீங்களா, இந்த வீலு, இந்த உள்ள உள்ள புள்ளி பாருங்க, ரெண்டையும் மாற்றிட்டேன். அந்த புஷ்ஷை மாற்றிட்டேன். பெல்ட்டு புது பெல்ட்டு எல்லாமே ஒரிஜினல் தான் போட்டிருக்கேன். அதனால் ஜெய் உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட்டு கட்டாகிற கம்ப்ளைண்ட் வந்தால் இந்த மாதிரி செட்டாக மாற்றி விடுங்க. அப்புறம் இன்னொரு தகவல் என்னன்னாக்க, இந்த கிக்கரு நிறையா வண்டியில் ஸ்கூட்டி டைப்பில் வேலை செய்யாது. வேலை செய்யாத என்ன செய்யணும்னா ஒன்றும் பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த கவரை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துங்க. சரியா, ஒன்று எடுத்தால் எல்லாம் இல்லை. இந்த கவரை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துட்டு இந்த இதில் வந்து அரை லிட்டர் ஆயில், இந்த பார்த்தீங்களா, அந்த ஊற்றுன எப்போ அரை லிட்டர் ஆயில் ஊற்றிட்டு திருப்பி அடுத்த ஒரு 2 செகண்டே நீங்கள் திருப்பி ஆயிலை கவுத்தி விட்டுடலாம். கவுத்துனாலே இது அதுவாக ரெடி ஆகிடும். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. இதில் எதையுமே நீங்கள் கழட்டி கிரீஸ் போடணும், ஆயில் போடணும், எந்த தகவல் எந்த இதுவுமே கிடையாது. கவரை கழட்டிடுங்க. கவரை மட்டும் இங்கே தனியாக கழட்டி எடுத்து இப்படி ஆயில் இந்த இப்போ தான் ஊற்றுன இந்த டப்பாவில் உள்ள ஆயிலை இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வச்சுட்டு போனீங்கனாலே உங்களுக்கு அதுவாக அந்த இது திருப்பி ஃப்ரீயாக வேலை செய்யும். எதுவுமே நீங்கள் மாற்ற தேவையில்ல, நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஆமாம், உங்களுக்கு கிக்கர் வேலை செய்யலைன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கவரை தனியாக கழட்டி எடுத்துக்கணும். கழட்டி எடுத்துகிட்டு இதில் அரை லிட்டர் ஆயில் பழைய ஆயிலை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் சென்று திருப்பி ஆயிலை நல்லா வடியை விட்டு இது பண்ணுங்கள். வடியை விடாமல் பண்ணினீங்கன்னா என்னென்னா ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றும் வராது.
வண்டி நிப்பாட்டுற இடத்துல இந்த இடத்துல கீழே ஆயில் வடியும். ஆயில் வடியும்போது அது கஸ்டமர் என்ன நினைப்பாங்க, என்னடா இப்போ தான் வேலை பார்த்தோம் ஆயில் வடியுது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மனப்பக்குவம் இருக்குங்க, சில குழப்பமாகவே இருக்குங்க. அதனால ஆயில் நல்லா வடிய விட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, கஸ்டமருக்கும் தொந்தரவு இருக்காது. சில பேர் சொன்னால் கேட்டுக்கிடுவாங்க, இருந்தாலும் விவரமாக சொல்கிறேன். ஆமாம், இப்போ என்ன இப்போ இன்றைக்கி மாற்றின வேலையில் நான் சொன்னேன், பெல்ட்டு போச்சுன்னா நான் சொன்ன ஜாமானை ஃபுல்லாக மாற்றிடுங்க, மாற்றுங்க, பெல்ட்டு அப்படியே இருக்கும், கட் ஆகாது. ஓகே, ஒரு நல்ல தகவல்.